அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நீ நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண். பதிவு எண் இருபது நூத்தி எழுவத்தி மூணு. மணமகன் பெயர் முகமது ரியாஸ், அத்தா பெயர் ஷாகுல் ஹமீத், அம்மா பெயர் வஹிதா பேகம், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், வேலை இன்ஜினியரிங், வருமானம் அறுபதாயிரம், இருப்பிடம் மதுரை. பதிவு எண் இருபது நூத்தி அறுபத்தி ஒன்பது. மணமகன் பெயர் ஆரிஷ் அகமத், அத்தா பெயர் அபுதாஹிர், அம்மா பெயர் சபுரா பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிகாம் சிஏ, வேலை பேங்க் மேனேஜர், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் திருப்பூர். பதிவு எண் இருபது நூத்தி அறுபத்தி அஞ்சு. மணமகன் பெயர் சையது அபுதாஹிர், அத்தா பெயர் முஜிபுர் ரஹ்மான், அம்மா பெயர் ரம்ஜான் பேகம், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிஇஎம்இ, வேலை என்டிடி இன்ஸ்பெக்ஷன், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. இருபது நூத்தி அறுபத்தி நாலு. மணமகன் பெயர் முகமது அப்துல் ராஷித், அத்தா பெயர் ஹபிபுல்லா, அம்மா பெயர் பாபிதா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிகாம் எல்எல்பி, வேலை IT company, வருமானம் எண்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி. பதிவு எண் இருபது நூத்தி அறுபத்தி ஒன்னு. மணமகன் பெயர் ஷாகுல் ஹமீத், அத்தா பெயர் ஷாஜஹான், அம்மா பெயர் ரஹீமா, வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிசிஏ, வேலை quality control Omega health care, வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி. தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண். பதிவு எண் இருபது எழுநூத்தி பதிமூணு. மணமகள் பெயர் சுமையா பானு, அத்தா பெயர் முகமது காலிஷா, அம்மா பெயர் சித்தி நிஷா, வயது இருபத்தி அஞ்சு, படிப்பு எம்எஸ்சி, இருப்பிடம் சென்னை. பதிவு எண் இருபது எழுநூத்தி பதினாறு. மணமகள் பெயர் ஹாஜிரா பேகம், அத்தா பெயர் அப்பாஸ், அம்மா பெயர் பீமா, வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு பிகாம், இருப்பிடம் மதுரை. பதிவு எண் இருபது எழுநூத்தி இருபத்தி ஒன்னு. மணமகள் பெயர் சுலேகா, அத்தா பெயர் ஜமால் முகமது, அம்மா பெயர் சையது மஷூத், வயது இருபத்தி நாலு, படிப்பு எம்ஏ தமிழ், இருப்பிடம் தென்காசி. பதிவு எண் இருபது எழுநூத்தி இருபத்தி ஒன்பது. மணமகள் பெயர் மெஹர் ஜபீன், அத்தா பெயர் சாகுல் ஹமீது, அம்மா பெயர் நர்கிஸ் பானு, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிகாம் சிஏ.
வேலை சீனியர் அசோசியேட்டிவ் டாக்ஸேஷன். இருப்பிடம் சென்னை. பதிவு எண் இருபது எழுநூத்தி நாற்பத்தி எட்டு. மணமகள் பெயர் ரக்ஷனா. அத்தா பெயர் அப்துல் சமது. அம்மா பெயர் வஹிதா. வயது இருபத்தி நாலு. படிப்பு எம்ஏ இங்கிலீஷ் பிடிஎட். இருப்பிடம் மதுரை. தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண். பதிவு எண் பதினேழு முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் பீர் காதர் மைதீன். அத்தா பெயர் கலீல் ரஹ்மான். அம்மா பெயர் மெஹர்பானு. வயது முப்பத்தி மூணு. படிப்பு பிஇஎம்இ. வேலை இஎஸ்ஐ டிபார்ட்மெண்ட் சூப்பரிண்டென்ட் கவர்மெண்ட். வருமானம் நாற்பத்தெட்டாயிரம். இருப்பிடம் தேனி. பதிவு எண் இருபது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. மணமகன் பெயர் தாமரை கனி. அத்தா பெயர் அலாவுதீன். அம்மா பெயர் ஃபாத்திமா பீவி. வயது முப்பத்தி ஏழு. படிப்பு பிஏ. வேலை போஸ்ட்மேன் கவர்மெண்ட். வருமானம் நாற்பத்தி மூணாயிரம். இருப்பிடம் மதுரை. பதிவு எண் இருபது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. மணமகன் பெயர் நிஜாருதீன். அத்தா பெயர் நைனா முகமது. அம்மா பெயர் சர்புனிஷா. வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு டிப்ளமோ. வேலை ஏர்டெல் ஆபீஸ் சேல்ஸ்மேன். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் நாகப்பட்டினம். பதிவு எண் இருபத்தி ஒன்று ஜீரோ முப்பத்தி ஒன்று. மணமகன் பெயர் அப்துல் ஹக்கீம் ஹாரிஸ். அத்தா பெயர் சையது அபுதாஹிர். அம்மா பெயர் சஹிலா பானு. வயது முப்பது. படிப்பு பிஇ ட்ரிபிள் இ. வேலை சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வருமானம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். இருப்பிடம் தேனி. பதிவு எண் இருநூத்தி பத்து நாற்பத்தி நாலு. மணமகன் பெயர் மனோஜ் ரஹ்மான். அத்தா பெயர் முஸ்தபா. அம்மா பெயர் பல்கீஸ். வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு பிஇ மெக்கானிக் இன்ஜினியரிங். வேலை மேனேஜர். வருமானம் ஒரு லட்சம். இருப்பிடம் கோயம்புத்தூர். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண். பதிவு எண் பத்தொன்பது ஐநூத்தி ஒன்னு. மணமகள் பெயர் ரிஸ்வானா பர்வீன். அத்தா பெயர் ஜாகிர் ஹுசைன். அம்மா பெயர் சாஜிதா பானு. வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிகாம். வேலை IT company. வருமானம் நாற்பதாயிரம். இருப்பிடம் சென்னை. பதிவு எண் பத்தொன்பது ஐநூத்தி நாலு. மணமகள் பெயர் தஸ்லிம் பானு. அத்தா பெயர் சபியுல்லா. அம்மா பெயர் ஹபீபா கனி. வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு டுவெல்த். இருப்பிடம் புதுக்கோட்டை. பதிவு எண் பத்தொன்பது அறுநூத்தி அறுபத்தி எட்டு. மணமகள் பெயர் சில்மியா ஹம்னா. அத்தா பெயர் முகமது மன்சூர். அம்மா பெயர் மெஹரஜ் நிசா. வயது இருபத்தி அஞ்சு. படிப்பு பிகாம் எம்காம். வேலை டீச்சர். வருமானம் பதினெட்டாயிரம். இருப்பிடம் ஈரோடு. வேண்டும். பதிவு எண் பத்தொன்பது அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது. மணமகள் பெயர் ஹசினா பேகம். அத்தா பெயர் அகமது பசீர். அம்மா பெயர் சாதிரா பேகம். வயது முப்பத்தி ஏழு. படிப்பு எம்எஸ்சி பிஎட். வேலை டீச்சர். வருமானம் பத்தாயிரம். இருப்பிடம் ஈரோடு. எதிர் பதிவு எண் பத்தொன்பது அறுநூத்தி எண்பத்தி ஆறு. மணமகள் பெயர் தஸ்லிம் ஃபாத்திமா. அத்தா பெயர் ஹசன் அலி. அம்மா பெயர் ஆயிஷா நாச்சியார். வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு டுவெல்த். இருப்பிடம் கடலூர்.